வணக்கம். சிறுவன் கடத்தல் வழக்கில் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களை விசாரிக்க வேண்டும் என தற்பொழுது காவல்துறை தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏடிஜிபி ஜெயராம் அவர்களை சந்தித்ததற்கான ஆதாரம் இருப்பதாக தற்பொழுது காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறுவன் கடத்தல் வழக்கில் மூளையாக பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் செயல்பட்டிருக்கிறார். அவரிடம் விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் முழுமையான விசாரணைக்கு பின்புதான் இந்த வழக்கில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குது என்பது குறித்து முழு விவரம் வெளிவரும் என்றும் தற்பொழுது உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. காவல்துறை சார்பில் தற்பொழுது அவருக்கு முன்ஜாமீன் தருவதற்கு கடுமையான ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. அதை தாண்டி தனக்கு முன்ஜாமீன் வேண்டும் என தற்பொழுது அவர் உயர்நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார். அது மட்டுமல்லாது தான் எம்எல்ஏ என்பதனால் முழு ஒத்துழைப்பு அளிப்பேன், எங்கும் செல்ல மாட்டேன் என்றும் அவர் உறுதிமொழி அளித்திருக்கிறார். ஆனால் காவல்துறை அவருக்கு முன்ஜாமீன் அளிக்கக்கூடாது எனவும் முழு விசாரணை நடத்தப்பட வேண்டும், அவரை காவலில் எடுத்து விசாரித்தால் மட்டுமே உண்மை வெளிவரும் என்றும் தற்பொழுது காவல்துறை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் சிறுவன் கடத்தல் வழக்கு தற்பொழுது சூடுபிடித்திருக்கிறது. ஏடிஜிபி ஜெயராம் அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமும் இந்த விசாரணை ஏற்கனவே நடந்து வரக்கூடிய சூழலில் அடுத்த கட்டமாக பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களை விசாரிப்பதற்கு காவல்துறை திட்டமிட்டிருக்கிறது.